ரொம்ப ரொம்ப கவலை ஆகிடுச்சு விஜயகாந்த் சார் எங்களை விட்டுட்டு போயிடு கிரேட் மேன் ரொம்ப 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 கிரேட் மேன் நிறைய படம் நான் பண்ணியிருக்கேன் மிஸ் சார் என்னோடய குழந்தைக்கு அவரு தான் வந்து பேர் வச்சார் நான் இங்கே கொழம்பு ஷூட்டில் வந்திருக்கேன் ஆட் ஷூட்டை நியூஸ் கேட்டோடனே பயங்கர கவலையாகிடுச்சு ரொம்ப ரொம்ப கவலை ஆயிடுச்சு விஜயகாந்த் சார் எங்களை விட்டுட்டு போயிட்டு கிரேட் மேன் ரொம்ப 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 கிரேட் மேன் நிறைய படம் நான் பண்ணியிருக்கேன் என்னோட குழந்தைக்கு அவரு வந்து பேர் வச்சார் நல்ல மனிதர் சொல்றது எல்லாரையும் நல்ல பாதுகாப்பா இருப்பாரு எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாரும் வாயின் எல்லாரும் நல்லா சாப்பிடணும் சந்தோஷமாக இருக்கணும் யாருமே திட்டக்கூடாது அப்படி இருக்கிற ஒருத்தர் கடவுளையும் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு தெரியும் சார் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சார் உங்களால் பார்க்க முடியலையே ரொம்ப கவலையாக இருக்கு நான் கொஞ்சம் ஒன் இயருக்கு முன்னாடி தான் பார்த்தேன் ஒன் இயராக டூ இயர்ஸ் அப்போ ஒருத்தர் ஒரு டெத்துக்கு ஐவி சார் இறந்தனால போயிருந்தேன் போதும் அவர் எனக்கு நேராக வந்தார் நேராக வந்துட்டு நான் இலைச்சது பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார் என்ன உடம்பு சரியில்லைன்னு இல்லை சார் நான் இழைக்கிறதுக்காக உடம்பு பார்த்துங்க மாஸ்டர் ப்ளீஸ் மாஸ்டர் நான் அவர் எனக்கு சொன்னது மறக்கவே மாட்டேன் வாழ்க்கையில் நிறைய சொல்லிட்டு போகலாம் எவ்வளோ படங்கள் ஞாபகமாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஜாலியாக இருப்பார் ஹாப்பியாக இருப்பார் எங்களோடெல்லாம் நல்ல எங்களை வயிறு நிறைய சாப்பிட வைப்பார் நான் ஏதாவது ட்ராவல் பண்ணுறேன்னா போய் சேர்ற வரைக்கும் காரில் போகிறீங்க வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லுவார் தமிழ்நாடு எப்படி தாங்குன்னு தெரியல ஐ மிஸ் யூ சார் ஐ மிஸ் ஆட்லா என்னால் ஒன்றுமே பேச முடியல என்ன பேசுது அது ஜீர்ணிக்க முடியல ஒரு நான் அர்த்தமே எனக்கு புரியாது போயிடுச்சு விஜயகாசர் ஐ மிஸ் யூ நான் என்ன சொல்றது அவங்க குடும்பத்துக்கு என்னன்னு நம்ம சொல்லுவோம்னு தெரியல மிஸ் யூ சார் ஒன்றுமே சொல்ல முடியல சார் எங்கே இருக்கீங்க உங்கள எப்போ பார்க்க முடியும் எங்களுக்கு பார்க்க முடியுமா தெரியலே தேங்க்யூ சார் ஒன்று சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை மிஸ் யூ லாட் லாட் லாட்